யாருங்க? நாமமே நாமமே தனியாக இருந்த நாமமே, ஓ நாமமே தனியாக இருந்த நாமமே.
நீ வராம உட்காந்துக்கிறான் பாத்துக்கோ. நான் பார்த்துட்டு போயிட்டு நான் பத்திரமா
நாம
போயிட்டா நாம பார்க்கணும்.
சுபமானவா, ஓ நாமமே சொல்றது சுப்பமானவா, நாம சொல்றது சுப்பமாகி படுத்தாயராணியானே, சொல்றது சுப்பமாகி படுத்தாயராணியானே. யாருங்க மந்திரியாரே? யாருங்க? மந்திரியா, இந்த மாமன்னர் சபையில் வருகின்ற போது முதல் கண் வணக்கத்தை சொல்லுகிறாய், அப்படித்தானே?
ஐயா ஆமாங்க. உண்மையா உண்மையா.
வணக்கமோ தனுக்கழகு,
வணக்கம் தனக்கழகு.
வணக்கமோ வாழ்வதரம்.
ஆமாங்க ஐயா.
மந்திரி, இந்த மாமன்னனுக்கு முதல் கண் வணக்கத்தை அரசாங்க மந்திரி சொன்னதுனாலே பல்லாண்டு வாழ்ந்திருப்பாய் தெரியும்.
ஆகட்டும் சுவாமி.
அப்படி இருந்தாலும் இது என்ன ஊரு மாநகர மந்திரி?
கேள்வி கூட இருந்தா கேட்டா கொடுத்துடுவாங்க.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
இது என்ன ஊர் மாநகரம்?
இன்னும் எப்படி என்றால் அம்மாச்சியூர்.
என்ன ஊரு?
அம்மாச்சியூர்.
அம்மாட்டியூர்.
அம்மாச்சி அம்மாச்சி.
அம்மாச்சியூர்.
அது மட்டுமல்லாமல் அருள்மிகு புதுப்பட்டி கரியகாளி அம்மன்.
கரி காளியம்மன்.
ஆமாங்க. புதுப்பட்டி பெரிய மாரியம்மன். அது மட்டுமல்லாமல் புதுப்பட்டி சின்ன மாரியம்மன் கோவில்.
ஆஹா.
அருமை நண்பர் குழு அம்மனுடைய இருபாலி கிராமத்தாரும் சேர்ந்து அம்மனுக்காக இங்கு வேறொரு நாடகம் அரங்கேற்றம்.
சரி. மந்திரியாரே, கோயில் இல்லாத ஊர்ல குடியாரக்கூடாது.
ஐயா. ஆமா.
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது. ஒரு ஊரில் இருந்தால் அவசியம் கோயில் இருக்க வேண்டும். அப்படி கோயில் இருந்தாலும் அந்த கோயில் தளத்தை பூட்டி வைக்க கூடாது.
ஆமா.
மன்னர் காலத்திலே காலை மாலை மதியம்னு சொல்லக்கூடிய 6 கால பூசை நடந்தது.
ஆமா.
மழையும் முறைப்படி மழை பொழிந்தது.
மழை பொழிந்தது.
மாதத்துக்கு மாறி மழை.
ஆமாங்க.
இப்ப வருடத்துல ஒரு முறை தான் தெய்வத்தையே நம்ம தேடுறோம்.
ஐயோ, அது கஷ்டம் நஷ்டம் நான் மட்டும்தான் தெய்வம் சாமி ஐயான்னு கும்பிடுறோம்.
அதனாலே இந்த ஊரை சேர்ந்த நானா பிறந்த அப்பாமார்களும் பெண்ணா பிறந்த என் தாய்மார்களும் வாலிப நண்பர்களும் கலை உலகத்தை கைவானவர்களும் ஊரு தலைவர் அவர்களும் ஊரு தர்மகர்த்தா அவர்களும் ஊரு கவுண்டர் அவர்களும் கோயில் பூசாரி அவர்களும் எல்லாரும் ஒன்றாக கூடி கருமாரி உருமாறி மந்திர பிறந்த மகமாரி அம்மனுக்கு மகமாரி சொல்லக்கூடிய மாரியம்மனுடைய திருவிழாவை பெருவிழாவாக கொண்டாடி அம்மன் மகிமைக்காக ஓரிரவு therukoothu வைக்கலாம்.
ஆ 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
ஆயக்கலையோ 60, ஆயக்கலை 60 இருந்தாலும் தெய்வக்கலை தெருக்கூத்துக்கலை.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருப்பதனாலே தெய்வத்துக்கு உகந்த தெருக்கூத்துக்களை வைக்கலாம் என்று சொல்லி இந்த தினத்தை அந்த ஊரை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் கூடி நம்மளை அழைச்சிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ இன்னும் எப்படி என்றால் ஸ்ரீ தேக்கம்பட்டி, இன்னும் கரிய மாரியம்மன், ஸ்ரீ பெரிய மாரியம்மன், இன்னும் சின்ன மாரியம்மன், இன்னும் சித்ரா பௌர்ணமி முன்னிட்டு இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் செய்த ஸ்ரீ பௌர்ணமி திருநாள்.
சரி, ஓ, சித்திர பௌர்ணமி திருநாள் இந்த தினத்திலே
ஆமாங்க. சின்ன மாரியம்மன் நண்பர் குழு ஒன்றாக சேர்ந்து, அது மட்டுமல்லாமல் ஊர் பொதுமக்கள் எல்லாருமாக ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் ஆமாங்க.
சேர்ந்து வைத்திருக்காங்க. இந்த தினத்திலே இந்த ஊர் வளர்ச்சிக்காகவும் மாரியம்மனுடைய மகிமைக்காகவும் நம்ம வைத்துள்ள நாடகம் என்னடா மந்திரி?
ஆ ஆ ஆ ஐயா, இன்னைக்கு வச்சிருக்கிற நாடகம் புதிய ஆளுக்கு பாதி.
என்ன? ஐயா,
ஐயா,
ஏன் தவறான வார்த்தை?
ஆயா கொடுத்த கூலி ஆளால பாதி.
அப்படியா மந்திரி?
ஆமாங்க. போய் ஆ ஆமாங்க.
அப்படி கிடையாது. ஸ்ரீ மகாபாரதம். ஸ்ரீ மகாபாரதம் என்றால் சர்வசாதாரணம் கிடையாது.
ஆ ஆ
மகாபாரதத்தை படிச்சுட்டு இருக்காங்கன்னா அதை நம்ம பக்கத்துல இருந்து காதால் கேட்டா கூட அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா?
ஆ ஆஹா ஆமா.
இந்த லோகத்திலே மாண்டு படிந்தார்.
ஆ
அப்படி மகாபாரதம்னா சாதாரணப்பட்டது கிடையாது.
ஆ
ஸ்ரீ மகாபாரதத்துல ஒரு பாகமா விளங்கி வரக்கூடிய இன்னைக்கு நம்ம வைத்துள்ள நாடகம் புளியாந்திரன் தூது சின்ன அர்ஜுனன் சண்டை.
சரி. ஆ ஆ சண்டை.
இந்த நாடகத்திலே நான் முதன்மையாக வேடம் தரித்து மண்ணை சபையில வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆமா.
நான் யாரு?
யார்?
என்னத்த சொந்தவன்?
ஆ ஆ
என்னுடைய நாமதியானம் என்ன? என்னை கொண்டு சபையில என்ன நடைபெற வேண்டும்?
ஆமாங்க.
விளக்கம் தெரியுமா எப்படி?
ஐயா
ஏய்
ஏங்க, நீங்க யாரு?
யாரு?
உங்க பேர் என்ன?
என்ன?
உங்க ஊர் என்ன?
ஊர் என்ன?
இதெல்லாம் என்கிட்ட கேட்டீங்களே.
ஆமா.
ஐயா மகாராஜா, வாயால நானா வச்சிருந்தோம்.
மந்திரி, அப்படி சொல்லாத வித்தை சொட்டு போட்டாலும் வராது, கற்றுக் கொடுக்காத வித்தை கர்ணடிச்சாலும் வராது.
ஐயா சுத்து போட்டாலும் வராதுங்க. ஆமா, கர்ணமே போட்டாலும் வராதுங்க.
இந்த மாமன்னை யார் என்பதை சொல்லுகிறேன், கவனமா கேள் மந்திரி.
ஆகட்டும் சுவாமி. ஓட்டு
கவி பத்திரன் இந்த சபையில் துணைன்ற துரியனும் நானே. அரவக்கொடி பறக்க பரவக்கொடிகள் வீசார்.
ஆ சரிடா.
அரவக்கொடி பறக்க பரவக்கொடிகள் வீசார். அரவக்கொடி மந்திரி துரிய மன்னே.
நல்ல சாட்டியா பார்த்து எடுத்துருவாங்க.
தெரிந்ததா எப்படி?
ஐயா, நீங்க ஒண்ணுன்னா சொன்னா தெரிஞ்சுக்கிறீங்க.
உலகமும் 56 தேசம்.
56 தேசங்கள்.
56 தேசத்துக்கு என் நாடு டெல்லின்னு சொல்லக்கூடிய அஷ்டாபுரம் தான் தலைநகரம்.
சரி, அஸ்தினாபுரம்.
டெல்லின்னு சொல்லக்கூடிய அஷ்டாபுரம் தான் தலைநகரம்.
சரி,
அஷ்டாபுரம் சொன்னா என்னுடைய சாம்ராஜ்யமாகப்பட்டது 6664 வீதி.
ஆஹா, 6664 கோயில்.
ஏண்டா தவறா பேசுற?
வீதிகள் வீதிகள்.
என்னுடைய அரசாங்கத்துல தவறான வார்த்தையை வரக்கூடாது.
இனிமேட்டு பேச மாட்டேங்க.
தவறு வந்தா அவன் சரத்தை பகிர்ந்து அரபக்கடல தூக்கி வீசி விடுவேன்.
வேணாம் சாமி, என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே புருஷன்.
அப்புறம் அவங்கள 2-3 புருஷன் இருக்கிறான்,
நீ இங்க வந்த வாட்டி உன் பொண்டாட்டி எத்தனை புருஷன் கட்டிக்கிறாளோ நானா
பார்க்கலாம். டெல்லின்னு சொல்லக்கூடிய அஷ்டாபுரத்து 6664 வீதியை யாக சக்கரவர்த்தியாக ஆண்டு வரக்கூடிய என் கொடியோ அரவக்கொடி.
சரி. ஆமா, இவரு கொடுத்தா அவரை கொடி எல்லாரும் காலையில வந்து காய் பிச்சுக்கிட்டு போயிட்டு.
ஏய், இந்த துரியனுடைய கொடியோ அரவ கொடி,
கொடியா அரவ கொடி.
என் முடியோ வணங்கா முடி, விளங்காத முடிய வணங்காத முடி, என் ரேகையோ தனரேகை, என் சரீரமோ வெங்கல சரீரம்.
ஆமா, விளங்காத முடி, வணங்காத முடி, வனரேகை மாமன்னன். உங்களுதா? எங்களம்மா கல்லால் அடிச்சா
ஆமா, நந்தி வட்ட மாலை தரித்த நராதிபரன் சொல்லக்கூடிய நான் தான் மண்டலேஸ்வரன் தர துரிய மன்னன்டா.
மன்னனுக்கு
ஏண்டா தெரிந்தவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது.
ஆமா, தெரியாது.
இப்ப பிரதமர் எப்படி இருக்கா டெல்லியில, அந்த மாதிரி இந்த துரிய மன்னன் அப்படி உலக 56 தேசத்தை நான் கட்டி ஆண்டாலும் இந்த அச்சாபுரம் என்று சொல்லக்கூடிய ராமராஜ்யத்திலே இந்த துரிய மன்னனை என்றெடுத்து என் தாயாரு என் தந்தையாரு அப்படின்றது விளக்கம் சொல்லுகிறேன் மந்திரி.
ஆமாங்க. ஆஹா ஆஹா துரிய. ஆஹா ஆ தாயார் யார்? யாரு? ஆஹா, சொல்லுங்க சாமி, தெரிஞ்சுக்கிறேன். ஆகட்டும் சாமி, ஓகே.
ஆனா என்ன என்றதோர் என் தாயாரு, என்ன வளர்த்ததோர் என் தந்தையாரு, மந்திரியார் தன்னை சேருவோம். என் தாயாரு மந்திரி காந்தாரி, என் தந்தையாரோ மந்திரி மன்னனாடா. என் தாயாரோ மந்திரி காந்தாரி, இருவருக்கு பிறந்தவனா இந்த அரவ கொடி துரிய மன்னன். அடடே மந்திரியாரே.